Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்கள் மட்டும் ஏன் அரசியலுக்கு வராங்க? அந்த சூழல் அவங்களுக்கு எதுக்கு நடக்குது? அந்த பின்னணி என்ன நடக்குது? இளையராஜா கூட மோடி நல்லவர் அப்படின்னு சொல்லி அம்பேத்கருக்கு இணையாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு எழுதக்கூடிய சூழல் அவருக்கு எதுக்கு வருது? கங்கை அமரன் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்திலிருந்து ஏன் தேசிய இயக்கமான பிஜேபிக்கு போனார்? குஷ்பு ஏன் திமுகவிலிருந்து காங்கிரஸுக்கு போயிட்டு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததும் பிஜேபிக்கு போனது எதுக்கு? எல்லாத்துக்கும் பின்னணியில் ஒரு சில காரணங்கள் இருக்கிறது தான் சொன்னேன். நான் முதல்ல என்ன சொல்லியிருக்கிறேன், சேரன் நடந்த ஒரு விபத்தை நான் சொல்லியிருக்கிறேன், முதல் பாகம். இரண்டாவது பாகம் சகோதரர் சமுத்திரக்கனிக்கு நடந்த அந்த நெருக்கடி. நான் யாரையும் பேர் சொல்லவில்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோ, நீங்கள் தெரிஞ்சுக்கோ. அரசியல் கட்சிகள் சினிமாவுக்குள்ளே நுழையிறதுனால, சினிமா நடிகர்களை கவர்றதுனால இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து அவர்களுடைய பாதுகாப்புக்காக இவங்க வந்து தேசிய இயக்கங்களை சேர்ந்துருந்தாங்க. இல்லைன்னா ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ஒரு சைடு நின்று நிற்கக்கூடிய சூழலில் வந்துடுறாங்க. இது எப்படி நடக்கு தொடர்ந்து அப்படின்னு அதோட விளைவு தான் இப்போ நான் சாட்சி பூர்வமாக இருக்கிறத தான் நான் சொல்கிறேன். ஏஎல் அழகப்பன் நாட்டுக்கோட்டை பகுதியை சேர்ந்தவர். அவரே சொல்லுவார், நாட்டுக்கோட்டை செட்டியார்னு தன்னை சொல்லிக்கிடுவார். ஏஎல் vijay இருக்கார் இல்லையா, மதராசப்பட்டணம் படம் எடுத்தார் இல்லையா, அந்த படத்தோட டைரக்டரோட அப்பா ஏஎல் அழகப்பன். அவர் ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்கார். என்னன்னு சொல்லி, உறவை காத்த கிளின்னு ஒரு படம் ராஜேந்தருக்கு. அந்த உறவை காத்த கிளி படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டைரக்டருக்கும், அதாவது ராஜேந்தருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஒரு பிரச்சனை. அது இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, நிற்கலை. ரெண்டு பேருக்கும் படத்தை முடிச்சு கொடுக்காம ராஜேந்தர் இழுத்தடிக்கிறதா செய்தி. இதை நான் அழகப்பன் சொன்ன வாக்குமூலத்தை தான் நான் சொல்கிறேன். நான் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அந்த ப்ரொடியூசருக்கு வேறு வழி தெரியலை. ஏன்னா மொதல் படம் எடுத்து முடித்தது நல்ல ஒரு டைரக்டராக இருக்கார், இதை ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் ஒரு கருத்து கேட்கும்போது நேராக சின்னவரை போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. சின்னவருங்கிறது இந்த இடத்துல mgr. இப்போ அங்கே போயிட்டாங்க. போகும்போது அங்கே போன பிறகு தான் ராஜேந்திர கூப்பிட விட்டு பேசுகிறாங்க. ஏன்னா இதில் ஒரு ரகசியம் இருக்குது. அந்த உறவை காத்த கிளி படத்தை தயாரிக்கிறவர் நெகமம் கந்தசாமிங்கிறவர், mgr உக்கு மிகவும் நெருக்கமானவர். ஆனால் அவருக்கு ஃபினான்ஸ் பண்ணுற ஒரு இது இருக்கு இல்லையா, அவர் வந்து ரத்னம்ங்கிறவர்.
ஆமாம், ரத்னம் அப்படிங்கிறவர் தான் அவர். ஏன்னா ரொம்ப எந்த மாற்று கருத்து வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேருமே mgr க்கு வேண்டப்பட்டவங்க, இதை யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ மாட்டிக்கிட்டாங்க. என்னென்னு mgr கூப்பிட்டு ராஜேந்திரட்ட விசாரிக்கிறார், என்ன ஏதுன்னு. அப்போ mgr சொல்கிறாரு, mgr கிட்ட இந்த மாதிரி படம் தயாரிக்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்களே, வெண்ணிராடமூர்த்திக்கு சொல்கிறார் இல்லையா, வெண்ணிராடமூர்த்தியா வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு, அதைத்தான் நான் இங்கேயும் சொல்கிறேன். நீங்கள் படத்தை தயாரிக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தயாரிக்கக்கூடிய முதலாளி பாதிக்கப்பட்டால் நீங்கள் எப்படி படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ராஜேந்தர் சொல்லியிருக்கா. அப்படி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நீங்களும் சினிமாவில் நடித்தவங்க தானே, உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இப்படி வந்தால் அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு இருக்கிறார். போதுமா? முடிஞ்சது கதை. ஒரே நாள் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்காப்புல ராஜேந்தர். யார்கிட்ட? விநியோகஸ்தர் சங்கத்தின் செயலாளர் தலைவர்கிட்ட. அங்கே தான் ஏஎல் அழகப்ப இருக்கார். ஏப்பா சும்மாரு, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நீ? எப்போ நீ தோட்டத்துக்கு அங்கே போனியா? நீ இதிலிருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி kalaigner ஐ போய் பாருன்னு. அப்போது அது வரைக்கும் kalaignerukkum ராஜேந்தருக்கும் சம்பந்தம் கிடையாது. அது வரைக்கும் திமுகவுக்கும் ராஜேந்தருக்கும் சம்பந்தம் கிடையாது. எனக்கு அவர்கிட்ட போய் எப்படி போகிறது தெரியலையே, வா நான் கூப்பிட்டு போகிறேன். இப்போ கூட்டு போகிறாரு. கூட்டு போய் கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய kalaigner வீட்டில் போய் சந்திக்கிறாங்க. என்னையாங்கிறார். இந்த விஷயத்தை சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ராமாவரம் தோட்டத்துக்கு ராஜேந்திர கூட்டு போயிட்டாங்க, ஒரு சிக்கல் அப்படின்னு விவரிச்சிருக்காப்புல. ஐயய்யா சிக்கிக்கிட்டியாப்பா நீயே அப்படின்னு இருக்கிறாரா? ஆமான்னு. உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, தலைவர்கிட்ட சொல்லி, அதாவது ஏஎல் அழகப்பனோட வாக்குமூலத்துப்படி தலைவர்கிட்ட சொல்லி, நான் வந்து அவர்கிட்ட உடனே சொல்லி இந்த பையனை சேர்த்துக்கிட்டா என்னத்தைய பிரச்சாரத்துக்கு ஏதாவது உதவுவான்ல வைப்பான்ல பார்த்துக்கலாம்ல அப்படின்ன உடனே kalaignerukku என்ன புக்தி என்ன தெரியுமா? எது கிடைத்தாலுமே அதை பயன்படுத்திக்கிடுவாப்புல. கீழே ஒரு குச்சி கிடந்துச்சுன்னா அந்த குச்சியை தூக்கி பல்லு குத்த உதவுன்னு சொல்லி தூக்கி வைக்கிற ஆள். அப்போ அரசியலில் சினிமாவிலேருந்து தானாக ஒரு ஆடு வந்தால் எப்படி சிக்கரம் இருக்க முடியுமா? பிடிச்சேறான்னு சொல்லிட்டு உடனடியாக அன்னைக்கு நைட்டே ஃபோட்டோ எடுத்து திமுகவில் t.rajendar இணைந்தார் அப்படிங்கிற செய்தியை உருவாக்கி அந்த செய்தியை அப்படியே தந்தி பேப்பர் உட்பட அனைத்து பேப்பர்லையும் வெளியே விட்டு மறுநாள் செய்தி ஆயிடுச்சு.
இதுதான் ராஜேந்தர் திமுகவில் சேர்ந்த வரலாறு. இவங்க வந்து நான் கலைஞரின் தமிழை படித்து, கலைஞருடைய வசனத்தை கேட்டு, பேரறிஞர் அண்ணாவின் எழுத்துக்களை படித்து, பெரியாரின் கொள்கையை நாரப்பைய ஒரு அளவும் கிடையாது. வசனத்துக்கு வெளியில் வந்து பேசுகிறது தான் இது எல்லாமே. தெரியாத்தனமாக வாயை கொடுத்து மாட்டி வாங்கி கெட்டிக்கிட்ட பிறகு தன்னை பாதுகாப்பதற்காக ஒரு இடத்துக்கு வராங்க. நீங்கள் இந்த இடத்த புரிஞ்சுக்கோங்க, தன்னை பாதுகாப்பதற்காக. இப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் சொல்லியிருக்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. Producer Negamam Kandasamy, who is the person of Ratnam, இவர் தான் ஃபைனான்ஸ் கொடுக்குறவர். இது இன்றைக்கும் நடக்கும் தோழர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செய்தி கடைசியாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாடோடிகள் சுப்பிரமணியபுரம் படம் எடுத்த சசிகுமாரோட சொந்த மச்சினை தூக்கில் தொங்குனாப்பில். எல்லாம் அரண்டு போயிருப்பாங்க இல்லையா? அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியல, கடைசி வரைக்கும் பணத்தை பிடிக்க முடியல. டைரக்டர் மணிரத்னத்தோட கூட பிறந்த அண்ணன் ஜிவி, மிகப்பெரிய ப்ரொடியூசர், எல்லாரும் தெரிஞ்சது தான். அவரை தெரியாத ஆள், எங்கள் செட்டில் தெரியாத ஆள்லாம் கிடையாது. தூக்கில் தொங்குனார். மணிரத்னத்தோட கூட பிறந்த அண்ணன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஃபினான்ஸ். தாம் படம் தயாரிப்பதற்கு ஒரு ஆள்கிட்ட பணம் வாங்கிடுறாங்க. அந்த பணம் அவங்க மூலமாக திருப்பி கட்ட முடியலை. ஏன்னா இவங்க தயாரித்த படம் ஒருவேளை ஃபெயிலியர் ஆகிருக்கலாம், விற்காமல் போயிருக்கலாம். அந்த இதில் இப்போ ஃபினான்ஸ் கட்டணும், வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு முடிவு என்ன தெரியுமா? மரணம் ஒன்று தான் தீர்வு, வேறு வழியே கிடையாது. நான் இந்த இடத்துல கூடுதலாக ஒரு செய்தி கூட சொல்ல ஆசைப்படுறேன். அவங்களுக்கு தெரியும், நவரச நாயகன் கார்த்திக்கே கடத்தி கொண்டு போய் கடலுக்குள்ளே வச்சுக்கிட்டதா செய்தி வெளியாகிருக்கு. நடிகர் கார்த்திக்கை கடத்தி கொண்டு போய் கடலுக்கு நடுவில் வச்சு மிரட்டிட்டாங்க, கொலை பண்ணுறதா செய்தியாக மிரட்டி விட்டாங்க. நான் இதுக்கு மேலே சொன்னால் அது பெரிய செய்தியாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, அதில் மரணமடைந்தவர்கள்ங்கிற செய்தி. இதை யாரும் மறுக்கலாம் ஒன்றுக்கும் கிடையாது. நடிகர் ரம்பா ஏன் சினிமா விட்டு ஓடணும்? கடத்தப்பட்டு சேம் பிரச்சனை நடந்துச்சா இல்லையா? இன்றைக்கும் உயிரோடு தானே இருக்காங்க, யாரும் இறக்கலையே. நான் சொல்கிற ஆளுகள்லாம் உயிரோடு தான் இருக்காங்க. நடிகை தேவயானி அவங்கெல்லாம் வாயை திறந்தாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இந்த பணம் எங்கிருந்து வருகிறது அப்படிங்கிறது தான் நான் இப்போ சொல்லக்கூடிய செய்தி. ராஜேந்தருக்கு பின்னணியில் என்ன நடந்துச்சு? ஜூவி ஏன் தூக்குல தொங்குனாப்புல? நடிகர் சசிகுமாரோட சொந்த மச்சினே அவர் பேரில் தான் படம் எடுத்தாப்புல, ஏன் தூக்குல தொங்குனாப்புல? நடிகர் கார்த்திக் கடலில் கொண்டு போய் வச்சு மிரட்டப்பட்டது யாரால், என்ன, அவனுக்கு என்ன நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, என்ன நடந்ததுன்னு உலகம் அறியும். வேண்டாம் விடுங்க, தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சாவங்க எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா நான் தகவல் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரம்பா, தேவயானி, இன்னும் பேர் சொல்ல முடியாத ஆள்கள்லாம் எக்கச்சக்கமாக. சினிமாங்கிறது ஒரு பிளாக் மார்க்கெட், அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்மெல்லாம் பார்த்து சும்மா கைதட்டுறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி கூடுதல் செய்தியாக இன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி இட்லி கடை படம் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் தெரியும் இல்லையா? இன்றைக்கி எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. உதயநிதி மகன் தான் இன்பன் உதயநிதி. இன்ப உதயநிதின்னு இருந்தது இல்லையா, இன்பன் உதயநிதியின் பேரை போட்டு அதுதான் ப்ரொடியூசர். அந்த பையனுக்கு என்ன வயசாகுது? முதலமைச்சரோட பேரன் இன்னைக்கு வந்திருக்க இட்லி கடையோட ப்ரொடியூசர். சினிமாவுக்குள்ளே இவங்களுக்கு என்ன வேலை? அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏன் சினிமாவில் நடிக்கிறவன் அரசியலுக்கு ஓடியாரா? ஏன் சினிமாவில் நடிக்கிறவன் தேசிய கட்சிக்கு போய் தன்னோட பாதுகாப்பை தேடுறான்? சிக்கல் இருக்குது தோழர்களே, சிக்கல். அதனால் அவங்க வந்து வேற வழி இல்லாமல் தன்னை காத்துக்கொள்ளவும் தான் சம்பாதித்த பணத்தை காத்துக்கொள்வதற்காக அரசியலுக்கு வர்றாங்க. இதை திருத்திக் கொள்ள வேண்டியது யாருங்கிறது தெரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாத்தையுமே நம்ம போய் தூக்கி கல்லை எரிஞ்சிடக்கூடாது. அந்த சிக்கல்கள்லாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க உலகத்தில். திருந்த வேண்டியது நடிகர்கள் மட்டுமல்ல, அரசியல் கட்சியும். அதனால தான் நடிகர்கள் எல்லாம் என்ன ஆயிருதான், முதல் கூட்டத்தில் vijay என்ன பேசுகிறான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன சார் கூத்தாடிங்க, என்ன சார் கூத்தாடிங்க, டை கூத்தாடிய கூத்தாடின்னு தான்டா சொல்லுவோம். கூத்தாடிய கூத்தாடின்னு சொல்லாமல் என்ன சொல்ல முடியும்? கூத்தாடி தானே நீ, வேற என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? டான்ஸ் ஆடுற இல்லை, குரங்கு மாதிரி கொட்டடிச்சா டான்ஸ் ஆடுற இல்லை, பாட்டை போட்டால் ஒருத்தியை கட்டி பிடிச்சி ஆடுது இல்லை, பாட்டுக்கு போட்டால் உனக்கு பதிலாக ஒரு டூப்பு போய் ஒரு சண்டை விடுது, நீயா 50 அடி உயரத்துலேருந்து குதிக்க, நீயா கார் ஓட்டி போய் ஆக்சிடென்ட் ஆகுதா, நீ டூப்பு தானே? அப்புறம் உன்னை கூத்தாடின்னு தானே சொல்லுவாங்க. கூத்தாடியை கூத்தாடின்னு சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? கோவப்பட்டு கூத்தாடி எல்லாம் அரசியலுக்கு வராங்க. mgr நீ ஒன்றா, அதைத்தான் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். mgr ஓட அரசியல் வரலாறை சுதந்திர காலகட்டத்துக்கு முன்னாடி இருந்து 1947க்கு முன்னாடி இருந்து பார்த்துக்கிடணும். ஆனால் அரசியல் கட்சிகளும் இந்த திரைத்துறையிலிருந்து விலக வேண்டும் தான் பாகம் மூன்றாவது பாகமாக இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் தோழர்களே. அடுத்த பாகத்திலும் நான் தொடர்வேன் ஜெய்சங்கர் அவர்களை பற்றி. நன்றி, வணக்கம் தோழர்களே.